Hi friends, நம்ம இன்னைக்கு exercise 1.3 page number 23 6th CBSE மேக்ஸில் estimate each of the following using general rule. ஃபஸ்ட்டில் D sum பார்க்க போகிறோம். ஜென்ரல் ரூல் அப்படின்னா ones, tens, 100. முதல்ல இது எழுதிக்கோங்க. ஜென்ரல் ரூல் அப்படின்னா ones, tens, 100, 1000. Last number last place எந்த பிளேஸில் இருக்கோ அதை வச்சு நம்ம டிசைட் பண்ணிக்கணும். இப்போ லாஸ்ட் நம்பர் 28, வெறும் 8ஐ மட்டும் பார்த்துடக்கூடாது, 28ன்னு பார்க்கணும். 28 எங்கே இருக்குது? தௌசண்ட்த் பிளேஸில் இருக்குது. அப்போ இது நியரஸ்ட் 1000 டிசைட் பண்ணிடுங்க. 28,292 நியரஸ்ட் 1000னா அப்போ ரெண்டு பக்கமும் 000 போட்டிருக்கோங்க, ஏன்னா இது நியரஸ்ட் 1000. இப்போது 28, இப்போ இதோட பார்டர் நம்பர் என்னவா இருக்கும்? 28,000லேருந்து 29,000 இருக்கும். அடுத்து உடனே டிசைட் பண்ணுங்கள், பக்கத்து நம்பரை வச்சு டிசைட் பண்ணிடுங்க. 28,292 இதுக்கு நியரராக தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா 292ன்றதுனால இதுக்கு நியரராக இருக்கும். ஒருவேளை 500க்கு மேலே இருந்து 500 ப்ளஸ் அதுக்கப்புறம் அபோவ் நம்பர் எதுவாக இருந்தாலும் 29,000க்கு நியரராக இருக்கும். ஓகே, இப்போ இது அடுத்த நம்பர் பாருங்கள். 21,496. Again ones, tens, 100, 1000. இங்கேயுமே எழுதிக்கோங்க, ones, tens, 100, 1000. Last number last எந்த பிளேஸில் இருக்கோ அதை வச்சு டிசைட் பண்ணணும். நியரஸ்ட் இது 1000, அப்போ 1000 சொல்லி எழுதிடுங்க. நியரஸ்ட் 1000 எழுதியாச்சு. இப்போ 21, இதோட பார்டர் நம்பர் என்னவா இருக்கும்? 21,000. இங்கே வந்து 22,000. இந்த 21,000 வந்து, அதாவது இந்த நம்பர் எந்த ரெண்டு நம்பருக்கு இடையில தௌசண்ட் இதில் பார்டர் நம்பராக இருக்கணுன்றது வந்து 21,000லேருந்து 22,000, அவ்வளோதான். இப்போ 21,496, பிலோ 500க்குள்ளே தான் இது இருக்குது. ஸோ இது அப்போ கண்டிப்பாக இதுக்கு தான் நியரராக இருக்கும். ஸோ இதுதான் ஆன்சர். இதை வச்சு நம்ம கொஷினை திருப்பி எழுதி சம் எழுதிடலாம். 28,292 minus 21,496. இப்போ இதுக்கு ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சோம்? 28,000. இதுக்கு ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சோம்? Minus 21,000. Okay, 28,000 minus 21,000னா answer வந்து 7,000. இதுதான் ஆன்சர் ஃப்ரெண்ட்ஸ்.